Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நெருக்கத்தில் அமைதியாயிருங்கள், தேவ வல்லமை வெளிப்படும். ஆதார வசனம் பிரசங்கி ஐந்தாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். தேவ சமூகத்தில் நீ துணிகரமாய் உன் வாயினால் பேசாமலும் மனம் பதறி ஒரு வார்த்தையும் சொல்லாமலும் இரு. விழிப்புணர்வுள்ளவர்களே, இரு, கொடு, செய், நில் அப்படி ஒரு கட்டளை வரும்போதெல்லாம் அதுக்குள்ளே நமக்கு கொடுக்க வல்லமை இருக்கிறது, கிருபை இருக்கிறது என்பதை மறக்க வேண்டாம். சும்மா நம்மளை செய்ய சொல்வதில்லை. அவர் ஒன்று செய்ய சொன்னால் அந்த இருங்கிறதுக்குள்ளேயே வல்லமை நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் நடமாடு தேவாலயம். நமது ஆத்துமா சரீரத்தை அவர் தமது உறைவிடமாக்கி கொண்டார். தேவ சமூகம் என்பது சர்ச்சு, பல பேர் கட்டி ஆராதிக்கும் இடம், கூடி ஆராதிக்கும் இடம் என்று ஒரு கட்டிடத்திற்குள் வைத்து விடாதீர்கள். நாம் எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடம் தேவ சமூகம்தான். ஆக எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் மனம் பதறி பேசக்கூடாது. பேசிவிட்டு தெரியாமல் பேசிவிட்டேன், கோபத்தில் பேசிவிட்டேன், குழப்பமாக இருந்து பேசிவிட்டேன், என்னை தூண்டினார்கள் நான் பேசிவிட்டேன் என்று சொல்வதை கர்த்தர் தம் மக்களுக்கு விதிவிலக்காக்குவதில்லை. அதை அவர் எடுத்துக்கொள்வதில்லை, கணக்கில் வைக்கிறார். ஒன்றுமே ஒருத்தரை பற்றி தெரியாமல் துணிகரமாக ஒப்பீனியன் சொல்லக்கூடாது. எந்த ஒரு தேவ பிள்ளையையும் விசுவாசியும் போதகர்களையும் விமர்சிக்க நமக்கு அனுமதி இல்லை. அப்படி என்றால் ரட்சிக்கப்படாத மக்களை பற்றி பேசலாமா? கூடவே கூடாது. அது எப்படி முடியும்? முடிய வேண்டும். நாம் இந்த இந்த காரணத்தினால் மனம் பதறி தெரியாமல் பேசிவிட்டேன், இவங்க எல்லாம் என்னை தூண்டி விட்டார்கள், ஆகையால் பேசிவிட்டேன் என்று கர்த்தரிடம் சொன்னால், நம்முடைய நியாயத்தை நாம் காட்டினால் அவர் தமது கிருபையை முன்வைப்பார். நான் உனக்கு இத்தனை கிருபை கொடுத்திருக்கிறேனே, அந்த கிருபையை நீ என்ன செய்தாய்? அந்த கிருபை பேசாமல் இருக்க பலன் கொடுத்திருக்குமே. நீ கிருபையை சார்ந்திராமல் மாமிசத்தை சார்ந்து அதை பிரியப்படுத்த பேசிவிட்டாய். நாம் எதை சார்ந்திருக்கிறோம் அதைத்தான் வரும். மாமிசம் அந்த நேரத்தை சூப்பராக பேசிட்ட, நல்லா கொடுத்தப்பாரு, அட்டாக் பண்ணினவர், கவுண்டர் அட்டாக் கொடுத்தப்பார் என்று அது நம்மளை தூண்டும், அது சந்தோஷப்படும். நம்மை பற்றி இனி அவர்களுக்கு ஒரு பயம் இருக்கட்டும் என்று ஒரு மாமிசம் தற்காலிகமாக சந்தோஷப்பட்டிருக்கும் படும். இதன் பின் விளைவு ஒரு மாமிசம் அறியாது, அது அதை பற்றி கவலை இல்லை, அதுக்கு தற்காலிக சந்தோஷம், அவ்வளவுதான். யாரை பற்றி எதை பற்றி பேசினோமோ அந்த நபர் அந்த குழுவிடமிருந்து இப்போது நமக்கு ஒரு உதவி வேண்டும், உங்களுக்கு ஒரு உதவி வேண்டும், அல்லது உங்களை பற்றி ஒரு நல்வார்த்தை சொல்ல வேண்டும். ஒரு கட்டம் வந்துவிட்டது என்றால் நாம் தலைகுனிந்துதான் இருக்க வேண்டி வரும். தற்காலிகமாக நம்ம சூப்பர் என்று காட்டுவதற்கு எனக்கு எல்லாம் அவர்களை பற்றி இதெல்லாம் தெரியுமாக்க, அவங்கள பற்றி எல்லாம் தெரியும் என்பதை கட்டுப்பாடு என்று காட்டிவிட்டால் பின்னால் மிகவும் வருந்த வேண்டிய நிலை வந்துவிடும். கர்த்தரிடம் அமைதியை தாரு என்று ஜெபிக்க வேண்டும். தாவீது கேட்டானே, என் நாவிற்கும் வாய்க்கும் காவல் வையும் என்று. எல்லா காவலோடு இருதயத்தை காத்து கொள்ளுங்கள் என்று வேதம் நம்மளை உற்சாகப்படுத்துகிறது அல்லவா? ஆலோசனை கொடுக்கிறது அல்லவா? அந்த ஆலோசனை நாம் எடுத்துக்கொண்டோமா? தாவீது நலமொன்று பொலமொன்று பேசாமல் இருந்தும் எனக்கு துக்கம் அதிகரிக்கிறது என்றான்.
அவன் நான் நலமும் பேசல, புலமும் பேசல, எதுவும் பேசல, ஆனால் அவங்க அடுக்கிக்கிட்டே போகிறாங்க, பேசிக்கிட்டே போகிறாங்க. இதை தாங்கிக்கிட்டு அமைதியாக இருக்கிறது எனக்கு துக்கமாக இருக்கிறது என்கிறார். எதுவுமே பேசாமல் இருந்தால் அவங்க பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். நமக்கு இதற்கு ஒன்றுக்காவது பதில் கொடுக்கலாம் என்றால் கர்த்தர் பேசவே பேசாதே என்கிறார். நீ பேசாமல் இருந்தால் தான் நான் உனக்காக பேசுவேன், நான் அவர்களை விசாரிப்பேன், பதில் கொடுப்பேன், அல்லது அவர்களுக்கு உணர்த்துவேன். என் பிள்ளையை எப்படியெல்லாம் கேள்வி கேட்டாய், மடக்கினாய், அதற்குத்தான் இது என்று சொல்லுவேன். பின் அவர்கள் உன்னை நினைத்தாலே பயம் வரும், கப்சுப் என்றாகி விடுவார்கள். பேசாமல் அமைதியாக இருக்கும்போது வருகிற துக்கம் தற்காலிக துக்கம். அட இவங்க இப்படியே பேசிகிட்டு இருக்காங்க, இதுக்காவது பதில் சொல்லலாம், இதுக்காக பதில் சொல்ல ஒரு துக்கம் இருக்குது, அது தற்காலிக துக்கம். இதை தவிர்த்து இந்த தற்காலிக துக்கத்தை விட்டு விட்டு பேசிவிட்டோமானால் அது என்றென்றைக்கு சுட்டி காட்டி கொண்டிருப்பார்கள். அது நெடுநாள் துக்கம். நீதிமொழிகள் ஆறு ரெண்டு சொல்லுகிறது, நீ உன் வாய் மொழிகளால் சிக்குண்டாய், உன் வாயின் வார்த்தைகளால் பிடிபட்டாய். கேட்டீர்களா? மத்தேயு இருபத்தி ரெண்டு பதினஞ்சு சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசுவை பேச்சிலே அவரை அகப்படுத்தும்படி போய் கேள்விகள் கேட்கிறார்கள். அவர் அதிகமாக பேச தூண்டினார்கள். ஏன்? பேச்சிலே குற்றம் காணலாம் என்று. அதிகமான பேச்சில் பாவம் இல்லாமல் போகாது என்று வேதம் நம்மளை எச்சரிக்கிறது. கேட்டீர்களா? பிலாத்து இயேசுவிடம் நிற்கும்போது பிலாத்து கேள்வி கேட்கிறான் இயேசுவிடம். இயேசு மறு உத்தரவு ஒன்று சொல்லவில்லை. ஏன்? பதில் தெரியாதா? அது இல்லை, பேசி பிரயோஜனம் இல்லை. பிதா அமைதி காக்க சொன்னார், அமைதி காத்து விட்டார். சங்கீதம் நூற்றி ஆறு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு மேரிபாவின் தண்ணீரிடத்தில் அவருக்கு கடுங்கோபம் மூட்டினார்கள் கர்த்தருக்கு. அவர்கள் நிமித்தம் மோசேக்கு பொல்லாப்பு வந்தது. அவர்கள் அவன் ஆவியை விசனப்படுத்தியதுனாலே அவன் உதடினாலே பதறி பேசிவிட்டான். ஆறு லட்சம் பக்கம் நொய்யி நொய்யின்னு மோசேயை நச்சிக்கொண்டே இருக்கிறார்கள். அதை கொடு, இதை கொடு, அது இல்லை இது இல்லை, முறுமுறுப்பு. அவன் எந்நேரம் தான் சகிப்பான். ஆனால் அது ஆண்டவர் ஏற்றுக்கிறது இல்லை. நீ அடினா தண்ணி வந்துச்சு, பேசுனா பேசுன்னு சொல்கிற இடத்துல அடிச்சிட்டான். பொல்லாப்பு மோசேக்குத்தான். அவங்க பதறாங்க. அவங்க நினச்சி பாருங்க, ஒன்று ரெண்டு பேர்னா சரி, ஆறு லட்சம் பேர் கல் எடுக்கிறவன் இருக்கிறான், பேசுகிறவன் இருக்கிறான், வாங்கடா எகிப்துக்கு போயிடலாம்னு சொல்கிறவன் இருக்கிறான். ஆனால் பாருங்க, அத்தனை பேருக்கு மத்தியில் அது எனக்கு தெரியாது, நீ பேசியிருக்கக்கூடாது, நீ செஞ்சிருக்கக்கூடாது. பொல்லாப்பு மோசேக்குத்தான் வந்தது. கேட்டீர்களா? ஆண்டவர் மற்றவர்களை பார்த்து மற்றவர்களை பற்றி அவர் குறை சொல்வது நம்மைத்தான் கேட்கிறார். இந்த இடத்தில் இப்படி நிற்க வைத்து குற்றம் சாட்டினால் என்ன செய்வது? பேசித்தானே ஆக வேண்டும். இது நம்முடைய வாதம். கர்த்தர் சொல்ல இருக்கட்டும், பேசாத, என்னிடம் மனதிலேயே சாட்டிவிடு, அந்த இடத்தில் பார், அற்புதத்தை பாருங்கிறார். அந்த அற்புதத்தை காண நமக்கு பொறுமை இல்லை. வாயின் வார்த்தைகள் நம்மை நல்லவன் தீயவன் என்பதை உலகிற்கு காட்டு, வார்த்தை தான் காட்டும். எத்தனையோ நன்மைகள் உதவிகள் செய்திருப்போம்.
நாம் பேசின ஒரு வார்த்தை, அவர்களுக்கு விரோதம் ஒரு வார்த்தை மொத்தத்தை அழித்து விடும் பாருங்கள். யோபு ஒன்றாம் அதிகாரம் பதினொன்று பிசாசு போய் தேவனிடம், நீ எல்லாவற்றையும் எடுத்து விடு, அவனுக்கு இத்தனை கொடுத்துருக்கிறீங்க, அவனை ஊர்லேயே அவன் தான் பணக்காரன், எல்லாம் எடுத்துருங்க, அவன் தூஷிப்பான் என்றார். நீ எடப்பா, ஜீவனை மட்டும் தொடாதேன்ட்டார். எல்லாம் எடுத்தாச்சு, ரோட்டுக்கு வந்தாச்சு. ஆகிலும் யோபு வந்து வாயினால் பாவம் செய்யவில்லை என்று யோபு ரெண்டு பத்து ஒன்று இருபத்தி ரெண்டு சொல்லுகிறார். யோபு மனைவி சொல்கிறார், தேவனை தூஷித்து ஜீவனை விடு, சும்மா ஜீவனை கூட விடாண்டா, தூஷித்து விடு என்கிறாள். அதுக்கு பதில் சொல்கிறார், நன்மையை பெற்ற நாம் தீமையை பெற வேண்டாமா என்கிறார். ஒரு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் அவனுக்கு உண்டு. அது யோபுவை தேவனை பாராட்டு நிதானமாய் பேசினான் என்று கேட்டீர்களா? இது என்ன நிதானம்? கர்த்தர் செய்வார், கர்த்தர் எனக்கு துணை நிற்கிறார், கர்த்தர் பார்த்து கொள்வார். இதுதாங்க நிதானம். அவரை பற்றி பேசுவது தான் நிதானம். அவருக்கு என்ன நமக்கு செய்தார் தான் நிதானம். என்ன செய்ய போறார் சொல்கிறது தான் நிதானம். நமக்கு என்ன புரிஞ்சது அவரை பற்றி அதுதான் நிதானம். இரட்டத்தனை ஆசீர்வாதத்துக்கு முக்கிய காரணம் யோபு தன் நாவை காத்து கொண்டது. மக்களே, வாயின் வார்த்தையில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். எம் மனைவி தானே, எம் பிள்ளை தானே, எங்கள் அப்பா தானே, எங்கள் அம்மா, அதெல்லாம் வேண்டாம். யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்குன்னு ஒரு எல்லை உண்டு, அவர்களுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் உண்டு. அதை நாம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அதை நாம் கடிந்து கொள்ளக்கூடாது, நாம் அதை உரிமை எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதுக்கு நமக்கு உரிமை இல்லை. நம்முடைய எல்லைக்கு வருகிறார்களே, வரட்டுமே, நாம் தாங்கிக் கொள்ள வேண்டும். அதுதான் ரட்சிக்கப்பட்டது. வேற என்ன? அதுதான் வெற்றி. வெற்றி என்பது கொடியேற்றுவது, அதை சம்பாரிச்சேன் இதை சம்பாரிச்சேன் அதில் ரேஸில் போய், அதல்ல வெற்றி. மாமிசத்தை அடக்குவது, நாவை அடக்குவது, அதுதான் வெற்றி. ஆவியோடு இணைந்து கொள்வதுதான் வெற்றி. நம் வாயைத்தான் தூண்டுவான் பிசாசு. நம் நாவை கொண்டே நம்மை வலையில் சிக்க வைப்பான். அப்புறம் பார் இப்படி பேசிட்டு நம்மளையே குற்றப்படுத்துவான். அவன் தந்திரத்தை நாம் அறிந்திருக்க வேண்டும். அந்த தந்திரத்தில் ஒன்று நாவு முக்கியமானது. எத்தனையோ பொருட்களை, டாக்குமெண்ட்ஸ், ஜுவல்ஸ் நாம் எப்படி பாதுகாக்கிறோம், அதை காட்டிலும் இந்த நாவை நாம் காக்க வேண்டும். நம் நாவு தான், நமக்குள்ளே தான் இருக்கிறது. நம்முடைய கட்டுப்பாட்டுக்கீழ் தான் அது இருக்க வேண்டும். அது நினைச்சதெல்லாம் பேசிவிட முடியாது. நம் கட்டுப்பாட்டுக்குள்ளே நம்முடைய மாமிசம் இருக்க வேண்டும். பேசின வார்த்தைக்கு நாம் அடிமை, பேசாத வார்த்தைக்கு நாம் எஜமானர். எஜமானனாகவே இருக்க வேண்டுமா அல்லது அடிமையாக இருக்க வேண்டுமா என்பது நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். ஜெபிக்கலாம். தகப்பனே, என் நாவிற்கு காவல் வையும், என் உதட்டிலே வாசலை காத்துக்கொள்ள கிருபை தாரும். இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு என் வாயின் வார்த்தையில் கவனமாயிருப்பேன். அமைதி காக்க வேண்டிய இடத்தில் அமைதி காப்பேன், மௌனமாக இருக்க வேண்டிய இடத்தில் மௌனமாகவே இருப்பேன். இதுதான் என்னுடைய லாங்குவேஜ். ஆமேன், அல்லேலூயா.